அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இது என்ன, இந்த கேள்வியில் ஒரு சின்ன ஒரு டாட் இருக்கு. என்னன்னா, கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் மனிதராக இருக்கிறாரா, என்னவா இருக்கார்? இப்போ நம்ம என்ன மீன் பண்ணி கேட்குறோம்னா, கடவுள் மனிதர் மாதிரி இருக்காரா? இந்த ரார் நம்ம என்ன பண்றோம்னா, அக்னியா சொல்ல, அதாவது ஒரு ஒரு மரத்தையோ ஒரு கல்லையோ சொல்ற மாதிரி சொல்லலை, ஒரு உயிருள்ள பொருள் மாதிரி சொல்றோம். அவர் இருக்காரா அப்படின்னு யாரை கேட்போம்? ஒருத்தர் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கேட்போம். அவர் இருக்காரா அப்படின்னு ஒரு மாற்றம் நம்ம கேட்கறது இல்லை, இல்லையா? இப்ப கேள்வி என்னன்னா, அவர் இருக்கிறாரா அப்படின்னா இல்லை, அதான் பதில். அப்படின்னா அவர் இல்லையா? இருக்கிறார். இருக்கிறார் அப்படிங்கிறது இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா கடவுள் இருக்கிறாருங்கிறது பதில் இல்லை, கடவுள் இருக்கிறதுங்கிறது தான் பதில். இப்ப நீங்க இருக்கிறதுனா என்ன புரிஞ்சுக்குவீங்க? இருக்கிறாருன்னா புரிஞ்சுக்குவீங்க, நம்மள மாதிரி இருக்காரு, இதை வானத்தில் உட்காந்துருக்காரு, இப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுன்னா எல்லாமா எல்லாமா இங்க இருக்கக்கூடிய எல்லாமா இருக்காரு. இப்போ சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஏன் நம்மளால பார்க்க முடியல? எல்லாமா இருக்கார் கடவுள், ஏன் நம்மளால பார்க்க முடியல? காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை நீங்க எப்படி உணர்றீங்க? உங்களை எப்படி உணர்றீங்க? முதல்ல நீங்க ஒரு மனிதர், அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஆணோ பெண்ணோ, இவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த மூணு தான் தெரியும். இந்த மூணை வச்சு தான் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, கடவுள் என்னை மாதிரியே இருப்பார். ஒரு எருமை இருக்குன்னு வச்சுக்குவோம். எருமையுடைய கடவுள் எப்படி இருக்கும்? எருமை மாதிரியே இருக்கும் இல்லையா? ஒரு நாயினுடைய கடவுள் எப்படி இருக்கும்? நாய் மாதிரியே இருக்கும். ஒரு மனிதனுடைய கடவுள் எப்படி இருப்பாரு? மனிதர் மாதிரி. அதனாலதான் சிலைகள் எல்லாம் மனிதர் மாதிரியே இருக்கு. இப்போ கடவுள் இந்த உலகத்தை படைத்தாருன்னா மாடு, எருமை, நாய், குதிரை எல்லாமே இருக்கு இல்லையா? அதனாலதான் நம்முடைய கலாச்சாரத்துல பாருங்க, விலங்குகளை எல்லாமே நம்ம கோயில்ல வச்சிருப்போம். எந்த கலாச்சாரத்திலும் இருக்காது. நாய் வச்சிருப்போம், பைரவர். யானையை வச்சிருப்போம், கணபதி இல்லையா? குதிரையை வச்சிருப்போம். அதே மாதிரி திருச்சியில ஒரு கோயில் எறும்புக்கே இருக்கு, எறும்பீஸ்வரர்னு பேரு.
திருச்சியில எறும்புக்கு ஒரு கோயில், எறும்பீஸ்வரர். அதே மாதிரி சிலந்திக்கு, யானைக்கு முக்தி கொடுத்த ஒரு கோயில் திருவானைக்கால். இப்படி எல்லா விலங்குகளையும் நம்முடைய கோயிலில் வச்சிருக்கோம். நம்ம கோயிலில் இல்லாத விலங்குகளே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த கோயிலில் நாம எதையெல்லாம் வச்சிருப்போம்? புனிதமானவையெல்லாம் வச்சிருப்போம், கடவுள்களையெல்லாம் அந்த கோயிலில் வச்சிருக்கோம், கூடவே விலங்குகளையும் வச்சிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்னா, அதே மாதிரி மரங்களையும் வச்சிருப்போம். ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்கும், அதை போய் வணங்கிட்டு வருவோம். தீர்த்தம்னு ஒன்று இருக்கும், அதை போய் வணங்கிட்டு வருவோம். மண்ணுன்னு ஒன்று இருக்கும், விபூதின்னு ஒன்று இருக்கும், அதை போய் வணங்கிட்டு வருவோம். இதுக்கெல்லாம் உயிர் இல்லை, இதுக்கெல்லாம் எந்த மதிப்பும் இல்லை. அதே விபூதி ரோட்டில் கிடந்தா எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் அதையும் நாம் கடவுளாக நினைத்து வணங்குகிறோம். அப்போ நம்முடைய கோவிலில் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பூமியில் இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்குமோ எல்லாவற்றையும் வணங்கத்தக்கதுன்னு வச்சிருக்காங்க. கடவுள்னு ஒரு விஷயம் மட்டும் இல்லை, கடவுள் காலடியில் ஒரு விலங்கு இருக்கும், அதையும் சேர்த்து தான் நம்ம வணங்குறோம். ஒரு எலி இருக்கும், அதையும் சேர்த்து தான் நம்ம வணங்குறோம். ஒரு மாடு இருக்கும், வெளியே இருக்கும், நந்தின்னு, அதையும் சேர்த்து தான் வணங்குறோம். அப்போ கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிறது கேள்வி இல்லை, கடவுள் இருக்கிறது. எப்படி? எல்லாமே இருக்கு. சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய அறிவால் புரிஞ்சிக்க முடியாது. இப்போ உதாரணம் உங்களுக்கு கேட்குறேன், உங்கள் உடல்ல எவ்வளவோ உறுப்புகள் இருக்குது. நம்ம உடம்புல எல்லாம் எவ்வளவோ உறுப்புகள் இருக்குது. கை இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லையா? இதில் எது நீங்கள்? உங்கள் கண்ணா, உங்கள் மூக்கா, உங்கள் ஹார்ட்டா, உங்கள் கிட்னியா, உங்களுடைய எலும்பா, உங்களுடைய லங்ஸா, உங்களுடைய பல்லா, உங்களுடைய காலா, கையா, எது நீங்கள்? இவை எல்லாம் சேர்ந்து நீங்கள் இல்லையா? அதே மாதிரி இங்கே இருக்கும் எல்லாம் சேர்ந்து இறைவன். அதனால் கண்ணு மட்டும்தானா அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவன் மட்டும்தான் கடவுள்னு சொல்லிடலாம். வாய் மட்டும்தானா அப்படின்னா பெருமாள் மட்டும்தான் கடவுள்னு சொல்லிடலாம். என்னுடைய இதயம்தான் அப்படின்னு சொன்னால் முருகன் சொல்லிடலாம். ஆனால் எது ஒன்றும் நீங்கள் அல்ல, எல்லாம் நீங்கள். உங்களுடைய முடியிலிருந்து நீங்கள் தான். இப்போ உங்கள் உடலுக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்து நீங்கள் இருக்கீங்க. அதே போல் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சேர்ந்து கடவுளாக இருக்கு. எனவே இப்போ நான் உங்களை கூப்பிடுறது உங்கள் கண்ணை மட்டும் பார்த்து வாங்கன்னு கூப்பிட முடியுமா?
இல்லை உங்கள் கண்ணுக்கு மட்டும் வணக்கம் சொல்ல முடியுமா? நான் வணக்கம் சொன்னால் உங்களுக்கு கிட்னிக்கும் சேர்த்து தான் சொல்லணும், ஹார்ட்டுக்கும் சேர்த்து தான் சொல்லணும், எல்லாத்துக்கும் வணக்கம். அதே போல் கோவிலில் நாம் வணங்குறது எல்லாத்துக்கும் சேர்த்து. அதே போல் இங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் கடவுள் இருக்கிறார், எல்லாமாக இருக்கிறார். எல்லாம் சேர்ந்தது தான் கடவுள், எல்லாம் சேர்ந்தது தான் உலகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.